ஓசூரில் அனைத்து முதலியார் முன்னேற்ற நலச்சங்கம் சார்பில் குடும்ப விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக புதிய நீதி கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் ஏசி சண்முகம் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி பேசினார். நிகழ்ச்சியில் அந்த சமுதாயத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானவர்கள் குடும்பத்தோடு பங்கேற்று அவர்களது அனுபவங்களை பகிர்ந்து பேசினர். நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் பலரின் சாதனைகளை பாராட்டி நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய ஏசி சண்முகம், வட மாநிலங்களில் பாரத பிரதமரை தெய்வமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் வட மாநிலங்களில் பெரும்பாலான இடங்களில் தார்ச்சாலை என்பது கிடையாது, சிமெண்ட் ரோடு பார்த்ததே கிடையாது, மேம்பாலங்கள் இல்லை, ரயில் வசதிகளும் மிகவும் குறைவாக இருந்தது. இதுபோன்ற நிலைமையில் பீகாரிலே மத்திய அரசு பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல திட்டங்களை கொண்டு வந்து அந்த மாநிலத்தை வளமாக்கி இருக்கிறார்கள். தற்பொழுது அந்த மாநிலத்தில் தார்ச்சாலை, ரயில்வே வசதி, மேம்பாலங்கள், நாற்கரங்கள் ஆகிய வளர்ச்சிகள் கிடைத்துள்ளது. பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த லட்சக்கணக்கான இளைஞர்கள் தமிழ்நாட்டிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்த 10 ஆண்டிற்குள் ஒரு பீகார் மாநிலத்தைச் சேர்ந்தவர் கூட தமிழ்நாட்டிற்கு வரமாட்டார்கள். அப்போது தமிழ்நாட்டில் இருப்பவர்கள்தான் இங்கு வேலை செய்தாக வேண்டும். அந்த அளவிற்கு பாரத பிரதமர் பீகாரை வளமாக்கி வருகிறார். பீகார் மட்டுமல்லாது அனைத்து வட மாநிலங்களில் உள்ள அடித்தட்டு மக்களுக்கான வாழ்வாதார மேம்பாட்டிற்காக அனைத்து வசதிகளும் திட்டங்களும் மத்திய அரசுடன் இணைந்து மாநில அரசுகள் மேற்கொண்டு வருகின்றன. அதனால்தான் பாரத பிரதமருக்கு பீகாரிலே மிகப்பெரிய வெற்றியை மக்கள் தந்திருக்கிறார்கள் என தெரிவித்தார்.